தாராபுரத்தில் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மேற்கு, கிழக்கு, தெற்கு ஒன்றியங்களுக்கு, குண்டடம் மேற்கு, கிழக்கு ஒன்றியங்கள், மூலனூர் தெற்கு ஒன்றியங்கள் ஆகிய ஆறு ஒன்றியங்களை சேர்ந்த கழக உறுப்பினர்களுக்கு புறநகர் மாவட்ட செயலாளர் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி.மகேந்திரன் தலைமையில் வழங்கினார். திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட தாராபுரம் சட்டமன்ற தொகுதி தாராபுரம் மேற்கு, கிழக்கு, தெற்கு ஒன்றியங்கள், குண்டடம் மேற்கு, கிழக்கு ஒன்றியங்கள், மூலனூர் தெற்கு ஒன்றியம் ஆகிய ஆறு ஒன்றியங்களை சேர்ந்த கழக உறுப்பினர்களுக்கும், சின்னகம்பாளையம், கொளத்தூர்பாளையம், ருத்ராவதி, மூலனூர், கன்னிவாடி ஆகிய ஐந்து பேரூராட்சிகளை சேர்ந்த கழக உறுப்பினர்களுக்கும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட கழக செயலாளருமான சி.மகேந்திரன் உறுப்பினர் உரிமை அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக அவைத்தலைவர் பி.கே.ராஜ், மாவட்ட கழக பொருளாளர் சின்னப்பன் என்கின்ற பழனிசாமி, மாவட்ட கழக இணைச் செயலாளர் மாவட்ட சேர்மன் திருமதி சத்யபாமா, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் திருமதி ரேவதிகுமார், ஒன்றிய கழக செயலாளர்கள் தாராபுரம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி ஆர் பாலகுமரன், குண்டடம் மேற்கு செந்தில்குமார், குண்டடம் கிழக்கு சோமசுந்தரம், தாராபுரம் தெற்கு ரமேஷ், தாராபுரம் கிழக்கு திரு செல்வகுமார், மூலனூர் தெற்கு ராஜரத்தினம், தாம்பரம் நகர கழக செயலாளர் சி. ராஜேந்திரன், பேரூராட்சி கழக செயலாளர்கள் ருத்ராவதி, தமிழரசன், கன்னியவாடி லட்சுமணன், மூலனூர் வெற்றிவேல், கொளத்தூர்பாளையம் பைப்பு ரவி, சின்னகம்பாளையம் சுகன்குமார், சார்பு அணி மாவட்ட செயலாளர் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மகேஷ்குமார், குண்டடம் ஒன்றியம் குழு தலைவர் குப்புசாமி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய குழு உறுப்பினர்கள், ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக நிர்வாகிகள், கிளைக்கழக, வார்டு கழக செயலாளர்கள் மற்றும் தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.